Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான செட்டிநாடு ஸ்டைல் உருளைக்கிழங்கு vengaya kose செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது நம்ம எப்பவும் செய்கிற குருமாலேருந்து சட்னிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடாகட்டும். பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 2லேருந்து 3 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2ஆ கீறி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு அந்த வெங்காயத்தோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அது கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். காரத்துக்காக இப்போ சாம்பார் மிளகாய் தூள்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துன பச்சை மிளகாய் காரம் மட்டும் இப்போதைக்கு போதுமானதாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கோட இந்த நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் உப்பு நல்லா கலந்துடணும். நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்புள்ள தக்காளியாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சேருங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற தக்காளியும் இந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரணும். இது ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக நான் காமிக்கிற மாதிரி தண்ணி தெளித்து விட்டால் போதும். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி தெளித்து விட்டால் போதும். என் தக்காளிலேருந்து வர தண்ணியே நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் காமிக்கிற மாதிரி ஒரு கைப்பிடியிலேருந்து 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு 8 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். வேகிற டைமில் இந்த கோஸ்க்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பு சீரகமும் லைட்டாக செவந்து அந்த வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அந்த லைட்டாக வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலையும் லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பொட்டுக்கடலையும் லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ நான் சேர்த்துருக்க வரமிளகாய் நல்லா காரம், அதனால் 3 சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்துட்டு அது 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே சேர்த்துன சாமானும் இந்த வரமிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துனீங்கன்னா ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காவை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிக நேரம் வறுக்க வேண்டாம். லைட்டாக உதிரி உதிரியாக வர அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்துன தக்காளியும் உருளைக்கிழங்கும் இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கு கூட அதுவும் திக்னஸ் கொடுக்கும், கசகசாவும் சேர்த்துருக்கிறேன், பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே நல்லா திக்னஸ் கொடுக்கறனால தண்ணி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லி தோசைக்கெல்லாம் கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த அளவுக்கு தண்ணி சேருங்க. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துனா போதும். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தள தளன்னு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேலே பொடி நறுக்கின மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான செட்டிநாடு ஸ்டைல் உருளைக்கிழங்கு கோஸ் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.